நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 70 வயதிற்கு மேல் சீனியர் சிட்டிசன் அனைவருக்கும் இலவச சலுகை பற்றி Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல், ஹாப்பி நியூஸ் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக எந்தெந்த சீனியர் சிட்டிசன்கள் எந்த ஒரு நிபந்தனையுமின்றி 70 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியர்கள், முதியவர்கள், மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்களுக்கும் என்ன வகையான இலவச சலுகைகள் கிடைக்கும், இந்த இலவச சலுகை முன்பு வழங்கப்பட்டதில் ஏதேனும் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா அல்லது கூடுதலாக புதிய சலுகைகள் ஏதேனும் சேர்க்கப்பட்டுள்ளதா, இதன் நிபந்தனைகள் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, இதற்கான வழிமுறைகள் எதுவும் உள்ளதா, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்படுகிறது, இதற்காக தனியாக விண்ணப்பிக்க வேண்டுமா, இதற்கான வழிமுறைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசுகள் முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்கள் வயதின் அடிப்படையில் கூடுதல் சிறப்பு சலுகைகளும் இலவச சலுகை வழங்கக்கூடிய திட்டங்களும் அறிவிக்கும் நடைமுறையை பின்பற்றி அந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறும் வகையில் வழிகாட்டு நெறிமுறைகளும் வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மகளிர், பெண் குழந்தைகள், முதியோர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் பயனடைந்து வருகின்றனர். அந்த வகையில் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியோர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை வழங்கவும் புதிய நலத்திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. அந்த வகையில் ஒரு வீட்டில் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியோர் இருந்தால் அவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் அவர்களுக்கு தேவையான மருத்துவ செலவுகளை மத்திய அரசே இலவசமாக வழங்கும் வகையில் புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பிரதான் மந்திரி ஜன் சுரக்ஷா யோசனா என்ற காப்பீடு திட்டத்தின் கீழ் நாட்டில் உள்ள ஏழை மக்களுக்கான இலவச மருத்துவ காப்பீடு திட்டமாக ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஒரு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு வருடத்திற்கு ரூபாய் 5 லட்சம் வரை இலவசமாக இன்சூரன்ஸ் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்தப்பட்டு தற்போது இந்த திட்டத்தின் கீழ் 70 வயதிற்கு மேல் உள்ள மூத்த குடிமக்கள் பயன்பெற உள்ளனர். 2017இல் நேஷனல் ஹெல்த் பாலிசி இதை அறிமுகப்படுத்தினார்கள். இந்த நிலையில் தற்போது மத்திய அரசு கொண்டு வந்துள்ள ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலமாக ஏழை, பணக்காரர் என்ற எந்த பாகுபாடும் இன்றி 70 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் இலவசமாக மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கொள்ளலாம் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. தற்போது இந்த திட்டத்தின் மூலம் இந்தியாவில் உள்ள 6 கோடி முதியவர்கள் பயனடைவார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் சேர விருப்பம் உள்ளவர்கள் குறிப்பிடப்பட்டுள்ள இணையதளத்திற்கு சென்று அங்கு கேட்கப்பட்டுள்ள விவரங்களையும் ஆவணங்களையும் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்த பின்னர் மூத்த குடிமக்களுக்கான தனி மருத்துவ காப்பீடு அட்டை ஆன்லைனிலேயே டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இந்த கார்டை பயன்படுத்தி 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இலவசமாக மருத்துவ சிகிச்சையை பெற்றுக்கொள்ளலாம் என மத்திய அரசு அறிவித்துள்ளது.
இந்த திட்டத்தின் கீழ் தற்போது 12,696 தனியார் மருத்துவமனைகள் இணைந்துள்ளன. இதில் எந்த மருத்துவமனையில் வேண்டுமானாலும் ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெற முடியும். இதன் மூலமாக வயதின் அடிப்படையில் எந்த ஒரு நிபந்தனையுமின்றி 70 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து சீனியர் சிட்டிசன் முதியவர்களுக்கும் இலவச மருத்துவ காப்பீடு வழங்கும் வகையில் 5 லட்சம் ரூபாய் வரை இலவசமாக இன்சூரன்ஸ் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த சலுகையை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஒரு குடும்பத்தில் 70 வயதிற்கு மேற்பட்ட 2 நபர்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த தொகை பிரித்து வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.